வீதிக்கு வந்த SunTV குடும்ப சண்டை. சன் டிவியின் பங்கு தகராறு முற்றிய நிலையில் சகோதரர் கலாநிதி மாறனுக்கு திமுக எம்பி தயாநிதிமாறன் சட்டப்பூர்வ நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். சுமங்கலி பப்ளிகேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் தொடங்கப்பட்டதிலிருந்து செப்டம்பர் 15, 2003 வரை கலாநிதிமாறன் சன் குழுமத்தின் ஊழியராக மட்டுமே சம்பளம் பெற்று வந்தார் என்றும் எந்த பங்குகளையும் வைத்திருக்கவில்லை என்றும் அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. திமுக எம்.பி.யும் முன்னாள் மத்திய அமைச்சருமான தயாநிதிமாறன் தனது மூத்த சகோதரர் கலாநிதிமாறன், SunTV நெட்வொர்க்கின் தலைவர், அவரது மனைவி காவேரி கலாநிதி மற்றும் 6 பேருக்குமிடையில் 2003ஆம் ஆண்டு நடந்த பங்கு பரிவர்த்தனைகளில் தகராறு எழுப்பி சகோதரர்களுக்கு இடையேயான குடும்ப தகராறை பிரதிபலிக்கும் வகையில் சட்டப்பூர்வ நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். செப்டம்பர் 15, 2003 அன்று அவர்களின் தந்தை மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அமெரிக்காவிலிருந்து மயக்க நிலையில் சென்னைக்கு அழைத்து வரப்பட்ட 7 நாட்களுக்குப் பிறகு கலாநிதிமாறன் தற்போதுள்ள பெரும்பான்மை அல்லது விளம்பரதாரர் அசல் பங்குதாரர்களின் எந்த ஆலோசனையோ அல்லது ஒப்புதலோ இல்லாமல் மற்றவர்களுடன் கூட்டுச் சேர்ந்து சன் டிவியின் 60% பங்குகளை தனக்கே ஒதுக்கிக் கொண்டார் என்று அது குற்றம் சாட்டியுள்ளது. இது உண்மையான விளம்பரதாரர்களின் பங்குகளை 50% வெறும் 20% ஆக குறைத்தது. இந்த ஒதுக்கீட்டின் மூலம் கலாநிதிமாறன் 2023 வரை 5,926 கோடி ரூபாய் சம்பாதித்துள்ளார் என்றும் நோட்டீஸ் கூறியுள்ளது. மேலும் பரிவர்த்தனைகளில் முரண்பாடுகள் இருப்பதாகக் கூறி செப்டம்பர் 15, 2003 அன்று இருந்த நிலைக்கு மீட்டெடுக்கவும் பங்குகளை உண்மையான உரிமையாளர்களான எம்.கே. தயாளு, மறைந்த மு. கருணாநிதியின் மனைவி மற்றும் மறைந்த எஸ்.என். மாறனின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு மீண்டும் வழங்கவும் சட்ட அறிவிப்பு கோரியுள்ளது. மேலும் 2003ஆம் ஆண்டு முதல் இன்று வரை சட்டவிரோதமாக பெறப்பட்ட அல்லது கையகப்படுத்தப்பட்ட பணப்பலன்கள், ஈவுத்தொகைகள், சொத்துக்கள் மற்றும் அனைத்து வகையான வருமானங்களையும் கலாநிதிமாறன் மற்றும் காவேரி கலாநிதி ஆகியோர் தயாளு மற்றும் எஸ்.என். மாறனின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு உடனடியாக திருப்பித் தர வேண்டும் என்றும் அது கோரியுள்ளது. கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாவிட்டால் அனைத்து பொருத்தமான சிவில், குற்றவியல் ஒழுங்குமுறை மற்றும் அமலாக்க நடவடிக்கைகளை தொடங்குவதாக சட்ட அறிவிப்பு எச்சரித்தது. வியாழக்கிழமை ஜூன் 19, 2025 இரவு வரை சட்ட அறிவிப்பு குறித்து திரு. கலாநிதி எந்த பொது அறிக்கையையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.